ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உலகமே வியந்து பார்த்த உருவாகவே முடியாது கப்பலான டைட்டானிக் தனது முதல் பயணத்தை தொடங்கியது. ஆனால் அந்த பயணம் சோகத்தில் முடிந்தது. டைட்டானிக் மூழ்கி நூறு வருடங்களுக்கு மேலாகியும் அதைச் சுற்றியுள்ள மர்மங்களும் கட்டுக்கதைகளும் இன்னும் தீர்ந்த பாடில்லை. கப்பல் கட்டிய நிறுவனம் மக்களை ஏமாற்றியதா? பணக்காரர்கள் மட்டுமே தப்பித்தார்களா? உண்மையில் நடந்தது என்ன? இந்த வீடியோவில் டைட்டானிக் பற்றிய கட்டுக்கதைகளையும் அதன் பின்னால் உள்ள உண்மையான வரலாற்றையும் அலசுவோம். தயாராகுங்கள், மர்ம உலகம் தொடங்குகிறது. மூழ்காத கப்பல் என்ற கட்டுக்கதை. டைட்டானிக் கப்பலை கட்டிய ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனம் இந்த கப்பலை ஆண்டவனாலும் மூழ்கடிக்க முடியாது என்று விளம்பரம் செய்ததாக பரவலாக நம்பப்படுகிறது. இது ஒரு கட்டுக்கதை. உண்மையில் நிறுவனம் அப்படி எந்த ஒரு விளம்பரத்தையும் வெளியிடவில்லை. அது ஒரு பத்திரிகையாளர் உற்சாகத்தில் சொன்ன வார்த்தை. ஆனால் கப்பலின் வடிவமைப்பு மிகவும் உறுதியானது என்பதால் அது மூழ்காது என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருந்தது உண்மைதான். கப்பலுக்குள் பதினாறு பிரிக்கப்பட்ட நீர்புகா அறைகள் இருந்தன. இதில் நான்கு அறைகளில் தண்ணீர் புகுந்தாலும் கப்பல் மிதக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பனிப்பாறை மோதிய போது ஐந்து அறைகளுக்கும் மேலாகச் சேதமடைந்தன. இதுதான் எதிர்பாராத சோகம்.